இறையேசுவில் பிரியமானவர்களே, கல்லூரி படித்த பொழுது நடந்த ஒரு நிகழ்வினைத்தான் உங்களிடத்தில் இப்பொழுது பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். தஞ்சாவூர் அரசு சரபோஜி கல்லூரியில்தான் படித்தேன். அங்கிருந்து தினமும், அது புதிய பேருந்து நிலையத்தின் அருகில் இருக்கிறது, அங்கிருந்தான் தினமும் பழைய பேருந்து நிலையத்திற்கு வர வேண்டும், பேருந்திலே பயணம் செய்ய வேண்டும். ஒரு நாள் நான் அந்த பேருந்திலே பயணம் செய்தேன். பேருந்து கொஞ்ச தூரம்தான் வந்திருக்கும். பஸ்ஸிலிருந்து ஒரே சத்தம், ஒரு அம்மா பெரும் கூச்சலிடுது. அந்த அம்மா, எல்லாருக்கும் ஒன்றும் புரியல. பஸ்ஸில் அவ்வளோ கூட்டம், பயங்கர கூட்டம். எல்லாரும் அந்த அம்மாவை நோக்கி திரும்பி பார்த்தோம். பயங்கரமாக அழுகிறது, பயங்கரமாக திட்டுது. காரணம் என்ன அப்படின்னா, அது கழுத்தில், அந்த அம்மா கழுத்தில் போட்டிருந்த ரெண்டு பவுன் செயின் காணாமல் போச்சு. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திருடிட்டாங்க அப்படின்னு தான் அந்த பஸ்ஸில் ஒரே கூச்சல். யார் திருடிட்டா அப்படின்னா, இந்த அம்மா பக்கத்தில் ஒரு அம்மா நின்று கொண்டு இருக்கிறாங்க, இந்த அம்மா தான் திருடிட்டாங்க அப்படின்னு ஒரே கூச்சல். ரொம்ப சத்தம் போடுது, ரொம்ப பயங்கரமாக திட்டுது அந்த அம்மா. எங்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியவில்லை. நாங்கள் எல்லாரும் ஒரு விதமாக நினைக்கிறோம், ஒருவேளை இந்த பக்கத்தில் இருக்க அம்மா தான் திருடி இருக்குமோ. ஏன்னா அந்த பக்கத்தில் இருந்த அம்மா போட்டிருந்த அந்த உடை, ட்ரெஸ்ஸு அப்படி இருந்தது. ஒருவேளை இந்த அம்மா திருடி இருக்குமோ அப்படின்ற என்னுடைய எல்லோருடைய எண்ணங்களும் அப்படி தான் போய் கொண்டு இருக்கிறார். ஒரு இடத்துல வந்த பிறகு பஸ்ஸை நிறுத்த சொல்லியாச்சு. நிறுத்த சொல்லி இது ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி பெண் போலீஸு ஆண் போலீஸ் எல்லாரும் வந்துட்டாங்க. வந்து அந்த பேருந்தை நிறுத்தி எல்லாரையும் ஆய்வு செய்கிறாங்க. ஆய்வு செய்கின்ற பொழுது அந்த செயினை தொலைத்த அம்மா சொல்கிறாங்க, இல்லை இவ தான் திருடுனா அப்படின்னு சொல்லுது. எல்லாரும் ஆய்வு செய்து கொண்டு இருக்கிறார்கள். கடைசியில் அந்த அந்த அம்மா பக்கத்தில் நின்றிருக்க அந்த அம்மாவையும் ஆய்வு செய்கிறார்கள். ஒன்றும் இல்லை.
அந்த அம்மா பக்கத்தில் நின்ற அந்த அம்மா கதறி அழுகுறாங்க. அவன் சொன்ன வார்த்தை தான் சொல்ல போகிறேன் இப்பொழுது. நான் ஒரு குறவ இனத்தை சார்ந்தவன், நான் ஒரு குறவ இனத்தை சார்ந்தவன். எங்களுடைய இனத்திலேயே திருடுங்கிற வேலையே கிடையாது. ஒருபோதும் நாங்கள் திருடவும் மாட்டோம், பிச்சை எடுக்கவும் மாட்டோம் என்று அழுகிறான். அந்த அம்மா விடலை, இவ தான் திருடி இருப்பா, இவளை நல்லா செக் பண்ணுங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. எல்லாம் பண்ணி முடிச்சு யார்ட்டையுமே இல்லை. ஒருவேளை இந்த அம்மா தான் திருடிக்கிட்டு, யார் அந்த பக்கத்தில் இருந்த அம்மா அதான் திருடிக்கிட்டு, ஏன்னா நம்முடைய பார்வைகள்லாம் அப்படி தானே, ஒரு விதமான க கந்தலான ஆடைகள் இல்லை ஒரு மாதிரியாக இருந்தால் ஒருவேளை திருடி இருப்பாங்களோ, நம்முடைய எண்ணங்கள், மனித எண்ணங்கள் அப்படி தான் இருக்கும். எல்லாம் செக் பண்ணி முடிச்சு அப்போ யார்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு தேடி மறுபடியும் பேருந்தில் போனால் ஒரு ஓரமாக சீட்டு ஓரமாக அந்த செயின் கிடந்தது. எங்களெல்லாம் அப்படியே கன்னத்தில் அரைஞ்சது போல் இருந்தது. ஏன் அப்படின்னா என் எங்களுடைய பார்வைகளெல்லாம் அந்த குறவ இனத்தை சார்ந்த பெண்ணை நோக்கியே இருந்தது. எசாயா புத்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம் அழகா ஆண்டவர் சொல்லுவார், என் எண்ணங்கள் உங்கள் எண்ணங்கள் அல்ல. ஒரு அழகான வசனத்தை பார்த்தீங்களா? அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு படிக்கப்பட்ட நற்செய்தி வாசகம் தொழு நோயாளர் குணம் அடைகின்ற பகுதி அழகாக சுட்டிக்காட்டப்படுகிறது. அதிலும் குறிப்பாக லேவியர் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காவது அதிகாரம், ரெண்டு அதிகாரங்கள்ல ஒருவருக்கு தொழுநோய் வந்தால் எதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று சட்டங்களை இயற்றினார்கள். ஊருக்கு வெளியே துரத்தி அடிக்க வேண்டும் அவர்களை, ஒரு விதமான கந்தலான ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டும், யாராவது அருகில் சென்றால் தீட்டு தீட்டு என்று கத்த வேண்டும். எவ்வளவு கொடூரமான சட்டங்கள். தொற்று நோய் என்று அறியப்பட்ட காலம் அது. அவ்வளவு சீக்கிரம் யாரையும் சேர்த்துட மாட்டாங்க. இதோடு சேர்த்து ஒன்று சொல்கிறோம் பாருங்களா, நல்ல சமாரி நோமை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நல்ல சமாரி நோமையில் அதில் எல்லாரும் க ஒரு ரெண்டு மூணு பேர் கடந்து போவாங்க. அந்த ஒருத்தர் அடிபட்டு கடந்தது கடந்து போவாங்க. அதில் குரு ஒருத்தர் இருப்பார், அவரும் அந்த இடத்த விட்டு கடந்து போவார், உதவி செய்ய மாட்டார். ஏன் அப்படின்னா அவங்களுடைய சட்டங்கள் அப்படி. அந்த தொட்ட பிணத்தை யாராவது தொட்டால் அவர்கள் தீட்டு, அது இறந்து கிடக்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு கூட போயிருந்திருக்கலாம். பிணங்கள் தீட்டு அப்படின்ட்டு மனிதனுடைய உயிர் முக்கியம் அல்ல, அவங்களுடைய சட்டங்கள் தான் முக்கியம்.
இங்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இந்த தொழுநோயாளர் சந்திக்கிறார். சந்திச்சு என்னை குணப்படுத்துங்க அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிறாருங்க. ஆண்டவரும் குணப்படுத்துகிறார். இன்னொரு விஷயம் தெரியுங்களா? ஒரு கையை நீட்டி எப்பா குணமாகு அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம் ஆண்டவர். ஆனால் அப்படி செய்யலைங்க. அவர் பக்கத்தில் சென்று தனது கையை நீட்டி அவரை தொடுகிறார். ஏன்? என் எண்ணங்கள் உங்கள் எண்ணங்கள் அல்ல. அதுதாங்க இயேசு. எப்பொழுதுமே இயேசுவினுடைய எண்ணங்கள் சற்று வித்தியாசப்படும். ஏன்னா கடவுள்ல நமக்கு கடவுள் அவருங்க. அழகானவை அவருடைய எண்ணங்கள் எல்லாம் சற்று வித்தியாசப்படும். அதனால தான் தொழுநோயாளரை அருகில் சென்று தனது கையை நீட்டி தொடுகிறார், சட்டங்களை உடைத்தெறிகிறார். ஏன் அப்படின்னா அவர் ரபி, போதகர், மக்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்கள். போய் தொடக்கூடாது தொழுநோயாளரை, தொடுகிறார். அந்த அளவிற்கு இயேசுவினுடைய எண்ணங்கள் அழகானவை. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடைசியாக ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். எனது மனதை நெகிழ செய்த அது ஒரு வீடியோ சம்பவம். அது ஒரு சின்ன பையனை ஒரு அம்மா கோயிலுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. கோயிலுக்கு அழைச்சிட்டு போய் உள்ளே நுழையிறப்ப அந்த கோயிலுடைய வாசப்படி மண் இதெல்லாம் இருக்குது. அந்த பையன்கிட்ட சொல்கிறாங்க, அப்பா இதை தொட்டு கும்பிட்டுக்க அப்படின்னு. அந்த சின்ன பையன் ஏன் அப்படின்னு கேட்குறான். கடவுள் இருக்காரு, புனிதமானவர், இதெல்லாம் புனிதமானது அப்படின்னு அவன்கிட்ட சொல்கிறாங்க. அந்த அம்மா மண்ணை தொட்டு கும்பிட்டுக்கிறான். கோயில் உள்ள நுழையிறாங்க. தனது ஃப்ரெண்டு, தனது நண்பன் அங்கே நின்று கொண்டு இருக்கிறான். ஓடி போய் அவனை பிடிச்ச கட்டி பிடிச்சிட்றான். இவங்க அம்மா கிட்ட போய் அவனை தர தரன்னு இழுத்துட்டு வந்து, ஏய் அவனெல்லாம் தொடக்கூடாது அப்படின்னு. உனக்கு ஒன்றும் புரியவில்லை. உயிரற்ற ஒரு பொருள் நீங்கள் புனிதமானது, கடவுள் இருக்காருன்னு சொன்னீங்க. உயிருள்ள ஒரு என் ஃப்ரெண்டு, என் நண்பன், அவனை நான் தொடக்கூடாதா? எனக்கு அழகான என் மனதை நெகிழ செய்த ஒரு சம்பவம் அது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்கின்றது என்பதைத்தான் இன்றைய அந்த வாசகம் நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. யாக்கோபு எழுதிய திருமுகம் அதிகாரம் இரண்டு இறைவசனம் மூன்று நான்கு அழகா சொல்வார். யாராவது பளபளன்னு ஆடை அணிந்து கொண்டு வந்து உங்க முன்னாடி நின்னா, ஐயா வாங்க, இதை சாப்பிட்றீங்களா, இங்க உட்காருங்க அப்படின்னு அழகாக சொல்கிறீர்கள். யாராவது கந்தலான ஆடை அணிந்து வந்தா, ஏய் இங்க வா, என் கால் பக்கத்தில் உட்காரு அப்படின்னு கீழ்த்தரமாக நடத்துகிறீர்கள்.
எது நம்முடைய எண்ணங்கள்? வெளிப்படுத்துகிறார் பார்த்தீங்க, யாக்கோபு அழகாக வெளிப்படுத்துகிறார். அப்படி என்றால் இயேசுவினுடைய எண்ணங்களை எப்படி நமது வாழ்வில பிரதிபலிக்க முடியும்? இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் சரி, எல்லாருடைய மத்தியிலும் சரி, சாதி, சமயம், இனம், மொழி, பொருளாதாரம் இது போன்ற நோய்களினாலே எத்தனை பேரை நம்ம பாகுபடுத்தி பார்த்திருக்கிறோம், எத்தனை பேரை தீட்டு என்று நினைத்து ஒதுக்கி வைத்திருக்கிறோம். இந்த ஒதுக்கி வைக்கிறது நம்ம இந்த உலகத்தில் கொடுக்கிற மாபெரும் தண்டனைங்க, மாபெரும் தண்டனை, அவங்களுக்கு கொடுக்கிற தண்டனை. எத்தனை பேர் நம்ம அந்த சமூகத்தில், இந்த சமுதாயத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், கிறிஸ்தவங்கள் மத்தியிலும் சரி, அல்ல அனைவர் மத்தியிலும் சரி. அப்படி என்றால் சாதாரண ஒரு தொழு நோயாளியை இந்த சமூகம் தீற்று என்று ஒதுக்கியவரை அவர் தொட்டு குணப்படுத்தினார், தொட்டார். அதான் இயேசுவினுடைய எண்ணங்கள். அப்படி என்றால் இயேசுவை பின்பற்றுகின்ற நாம், இயேசுவினுடைய போதனைகளை பின்பற்றுகின்ற நாம், கோயிலுக்கு வர்றோம், திருப்பலியில் பங்கெடுக்கிறோம், ஜெபமாலை சொல்லுகிறோம், மெழுகுவர்த்தி வைக்கிறோம், மாலை போடுறோம். இப்போ இயேசுனுடைய எண்ணங்கள் எதாக இருக்க வேண்டும்? புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலே பனிரெண்டாம் அதிகாரத்திலே ஒன்பதிலிருந்து இருபத்தி ஒரு வரையிலும் உள்ள வசனங்களிலே அழகாக சொல்வார். இதுதான் இயேசுனுடைய எண்ணங்கள், இதை உங்களுடைய வாழ்க்கையிலே வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லுவார். அப்படிப்பட்ட எண்ணங்கள் என்ன என்பதை உங்களிடத்தில் இப்பொழுது நான் சொல்லப் போகிறேன். என்னுடைய வார்த்தைகள் பொய்த்து போகலாம், என்னுடைய வார்த்தைகள் பொய்யாக இருக்கலாம், ஆனால் ஆண்டவர் தருகின்ற வார்த்தை இது இயேசுவினுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற வார்த்தையாக இருக்கலாம். உங்கள் அன்பு கள்ளமற்றதாய் இருப்பதாக. சுயநலம் நிறைந்த அந்த உலகிலே நமது அன்பு கள்ளமற்ற அன்பாக இருக்க வேண்டும் என்று ஆசிக்கின்றார். தீமையை வெறுத்து நன்மையையே பற்றி கொள்ளுங்கள். உடன் பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளங்கனிந்த அன்பு காட்டுங்கள். எவ்வளவு அழகான வசனங்கள். உடன் பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளங்கனிந்த அன்பு காட்டுங்கள். அப்படி என்றால் எங்கே தீட்டு வரும்? எங்கே நம்ம பிரித்து பார்க்க முடியும்? எவ்வளோ அழகான வசனங்கள் பார்த்தீங்களா? அடுத்ததாக சொல்லப்படுகிறது, உங்களை விட மதிப்புக்கு உரியவரான எண்ணங்கள். இந்த சமுதாய சமுதாயத்தில் இப்படி நினைத்தோம் என்றால் இந்த சமூக சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வு என்பதே இருக்காது. இதுதாங்க இயேசுவினுடைய எண்ணங்கள், இதை தாங்க வாழ்வில் பிரதிபலிக்கணும் அப்படின்னு ஆண்டவர் புனித பவுல் வழியாக அழகாக சொல்லுகிறார். கடைசியாக நிறைய இருக்குது, ஒரு சில வசனங்களை மட்டும் உங்களிடத்தில் சொல்லுகிறேன்.
வறுமையுற்ற இறைமக்களோடு உங்களிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்ளுங்கள். விருந்தோம்பலில் கருத்தாயிருங்கள். உங்களை துன்புறுத்துவோருக்கு ஆசி கூறுங்கள். மகிழ்வாரோடு மகிழுங்கள், அழுவாரோடு அழுங்கள். நீங்கள் ஒரே கருத்துடையவர்களாயிருங்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இதுதாங்க ஆண்டவர் இயேசுவினுடைய எண்ணங்கள். நம்ம ஆண்டவர் இயேசு வந்து ரொம்ப அழகானவருங்க. நம்ம ஒன்று நினைச்சோம் அப்படின்னா அவர் வேறு விதமாக நினைப்பார். பைபிளில் நிறைய உதாரணங்களாக இருக்கிறது. சக்கேயு வரி வசூலிப்பவன், மக்களால் வெறுக்கப்பட்டவன், மக்களுடைய எண்ணங்கள் அவன் மிகவும் மோசமானவன் என்று நினைத்தார்கள். ஆனால் இயேசு அவன் கூர்ந்து நோக்குகிறார், கீழே இறங்கி வா, உன் வீட்டில் விருந்துண்ணணும். அதாங்க இயேசுனுடைய எண்ணம். விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண், இவளை கல்லால் இருந்து கொள்ள வேண்டும், இது மனிதருடைய எண்ணங்கள். சமாதானமாய்ப்போ, இனி பாவம் செய்யாதே, இயேசுனுடைய எண்ணங்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் யாருடைய எண்ணங்களை பிரதிபலிக்க போகிறோம்? இயேசுனுடைய எண்ணங்களா அல்லது நம்முடைய எண்ணங்களா? ஒரு முறை வாழப்போகிறோம். இந்த உலகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு ஒரே ஒரு முறைத்தான். இயேசுவினுடைய எண்ணங்களை பிரதிபலித்து அவருடைய குழந்தைகளாக என்றும் வாழ தொடர்ந்து திருப்பலியில் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.